திருவள்ளூர் மாவட்டம் இந்த சிறுவபுரி என்ற இந்த ஊர் வந்து ஆன்மீகத்தினுடைய புகழ்பெற்ற தலம் இருக்கிற முருகன் கோயில் இருக்கிற இடம் இந்த இடம் இந்த பகுதியில் இருக்கிற ஆன்மீக பெருமக்களெல்லாம் குறிப்பாக கிருத்திகை வாரத்தில் செவ்வாய்க்கிழமை போன்ற நாட்களில் தங்களுடைய நேர்த்திக் கடனை செலுத்துவதற்கு இந்த திருக்கோயிலுக்கு வருகிறார்கள் இதுக்கு நாளுக்கு நாள் இந்த திருக்கோயிலுக்கு ஆன்மீக மக்களுடைய கூட்டம் என்பது கூடிக்கொண்டே இருக்கிறது இந்த திருக்கோயிலுக்கு நம்முடைய அறநிலையத்துறையினுடைய அமைச்சர் மாண்புமிகு சவர் சேகர்பாபு அவர்கள் ஒரு நான்கைந்து முறை இந்த திருக்கோயிலுக்கு வந்து இந்த பகுதியில் இருக்கிற நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் கோவிந்தராஜ் அவர்களும் அதுபோல் பொன்னேரி சட்டமன்ற உறுப்பினர் சந்திரசேகர் அவர்களும் அமைச்சரிடத்திலே முறையிட்டு இருக்கிறார்கள் இந்த திருக்கோயிலுக்கு போதுமான ரோடு வசதி இல்லை ஏன்னா இப்போ இருக்கிற பழைய ரோடுன்றது வந்து ஏழு மீட்டர்லேருந்து பதினோரு மீட்டர் அளவுக்கு தான் இருக்கிறது சில இடங்களில் ஏழு மீட்ரு சில இடத்துல பதினோரு மீட்ரு அதுவும் ஒரு வழி பாதையாக இருக்குது இதே வழியிலே வந்து இதே வழியிலே போகிறதுல பல சிரமங்கள் இருக்கிறது போக்குவரத்து நெரிசல் அதிகமாக இருக்கிறது திருக்கோயிலுக்கு முறையாக உள்ளே சென்று ஆன்மீக கடனை செலுத்துவதில் பல்வேறு சிரமங்கள் இருக்கிறது என்பதை இந்த பகுதியில் இருக்கிற ஆன்மீக மக்களும் சரி மக்கள் பிரதிகளும் சரி நம்முடைய மாண்பு அமைச்சர் நாசர் பா நாசர் அவர்களும் நம்முடைய அமைச்சரிடத்தில் கோரிக்கை வைத்தார்கள் அந்த அடிப்படையில் நெடுஞ்சாலைத்துறையின் மூலமாக இந்த சாலையை அமைத்து தர வேண்டும் என்று அமைச்சரவர்கள் எங்களுடைய துறைக்கு கடிதம் அனுப்பினார்கள் அந்த அடிப்படையில் ஒரு ஆறு மாத காலமாக எங்கள் துறையைச் சேர்ந்த தலைமை பொறியாளர் அது போன்ற கண்காணிப்பு பொறியாளர் கோட்ட பொறியாளர்கள் ஆர்வ ஆய்வு செய்ததில் ஏறத்தாழ இந்த நேஷ்னல் ஹைவேஸ் இந்த சாலையும் அந்த நெடுஞ்சாலையும் இங்கே இணைக்கிற பொழுது நாலு கிலோமீட்டர் வந்து தூரம் வந்து இந்த நாலு புள்ளி ஆறு கிலோமீட்டர் தூரம் முழுமையாக இந்த சாலை இதில் இந்த பகுதியிலேருந்து அந்த பகுதிக்கு போகிற பொழுது ஊர் பகுதியில் தான் இப்போ இருக்கிற சாலை கொண்டிருக்கிறது இந்த ஊர் பகுதியில் வந்து ரோடுகளை வந்து விரிவுபடுத்த முடியாது அதனால் வந்து ரோடுகளை விரிவுபடுத்த வேண்டும் என்று சொன்னால் நிலத்தை வந்து கையகப்படுத்தணும் நிலம் என்று பார்க்குற பொழுது பன்னெண்டு ஏக்கர் இடத்த வந்து நிலம் கையகப்படுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது அந்த பன்னெண்டு ஏக்கர் வந்து நிலத்தை கையகப்படுத்தணும்னா ஏறத்தாழ பதிமூணு கோடி ரூபாய் அரண் அரசனுடைய திட்ட மதிப்பீடு அரசாங்கத்தினுடைய மதிப்பீடு அடிப்படையில் பார்க்குற பொழுது பதிமூன்று கோடி ரூபாய் தேவைப்படுகிறது இந்த சாலையை முழுமையாக நாலு புள்ளி ஆறு கிலோமீட்டர் அந்த சாலை அமைக்கணும்னாக்கா ஏறத்தாழ நாற்பத்தஞ்சு கோடி ரூபாய் பணம் தேவைப்படுகிறது அவர்களோட அறநிலையத்துறை பொறுத்தளவுக்கு நாங்கள் நாற்பத்தஞ்சு கோடி ரூபாயும் நெடுஞ்சாலைத்துறைக்கு வைப்பு நிதியாக நாங்கள் செலுத்தி விடுகிறோம் அதனால் வந்து நீங்கள் இதை வந்து நீங்கள் முறையாக வந்து நீ செய்து கொடுங்கள் என்று அவர்கள் அனுப்பிய கடிதின் அடிப்படையில் தான் அமைச்சர் அவர்களோடு நான் இந்த ஆய்வு மேற்கொள்வதற்காக வந்தேன் இது நியாயமாக வந்து இந்த ரோடுகளும் விரிவுபடுத்த தான் இதற்கு பின்னால் விரைந்து நில எடுப்பு பணிகளில் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் மூலமாக மாவட்ட வருவாய் அலுவலர்கள் ஒரு இரண்டு மாதங்களிலே வந்து இந்த நிலத்தை வந்து நீங்கள் கையகப்படுத்தி நெடுஞ்சாலை ஒப்படையுங்கள் என்று மாவட்ட ஆட்சித்தலை நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன் இந்த பணியப்படுத்தளவுக்கு அறநிலையத்தினுடைய ஆணைய ஆணையாளரும் நம்முடைய செயலர் அவர்களும் மாவட்ட ஆட்சியத்திலோடு தொடர்பு கொண்டு இந்த நிலத்தை உடனே கையகப்படுத்தி நெடுஞ்சாலைத்துறை ஒப்படைத்தாக்கா ஒரு ஆறு மாத காலத்திலேயே இந்த சாலையை முழுமையாக போடப்படும் ஆன்மீக பெருமக்களுடைய பயன்பாட்டுக்கு உடனடியாக கொண்டு வரப்படும் இப்போ நெடுஞ்சாலைகள் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் பார்த்தீங்கன்னா நிலக்கரி சாம்பல் கலந்து கலந்து தான் சாலை அமைக்கிறாங்க அதிக அளவில் அமைக்கிறதுனால என்ன பார்த்தீங்கன்னா சாலை வந்து அடிக்கடி டேமேஜ் ஆகுறதுனால வந்து பொலியூஷன் ப்ராப்ளம் ஏற்படுது சாலை ஆளப்படுறதும் பொல்யூஷனுக்கு என்ன இல்லை சாலை வந்து சாம்பலை தான் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க சாலை கட்டுமாவட்டத்தில் வந்து சரியான முறை கையாளுறதில்ல அது உங்களை குற்றம் சாட்ட முடியாது அது வந்து கீழே இருக்கிற அதிகாரிகளுடைய ஆய்வு முறையாக பண்ணாமல் வந்து சைல் ஆகலை இதை தடுக்க நீளம் இல்லை இல்லை நீங்கள் கேள்வி கேட்கறதால தவறான கேள்வி கேட்டுங்கிறீங்க தப்பு சாம்பலை பதில் சொல்றேன் பதில் சொல்றேன் எது சாலையோட அகல ஆமா நாலு நாலு சாலை அமைக்கணும் நாலுழிச்சா நான்கு வழி சாலையாக சொன்ன ஆரம்பத்தில் இருக்கிற பழைய சாலை என்பது ஏழு மீட்டர் பதினோரு மீட்டர் வரைக்கும் இருக்குது அது நான்கு வழிச்சாலையை ஆக்கணும்னா கிட்டத்தட்ட ஏறத்தால முப்பத்தி ரெண்டு மீட்டர் ஆக்கணும் நான்கு வழி சாலையை ஆக்க முடியும் அதனால தான் அதனுடைய நீளத்தை சொன்னால் நாலு புள்ளி ஆறு கிலோமீட்டர் அதை அமைக்கணும்னு முடிவு பண்ணுறோம் அதில் ஏறத்தாழ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்று புள்ளி எட்டு மற்ற நிலம் கையகப்படுத்தணும் மொத்த நீளம் நாலு புள்ளி ஆறு இதில் நிலம் கையகப்படுத்து எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் ஒன்று புள்ளி எட்டு வந்து நிலம் கையகப்படுத்தணும் ஏறத்தாழ பன்னெண்டு ஹெக்டர் இடம் வந்து நிலம் கையகப்படுத்த இருக்குது அதுவும் கோயில் பகுதியில கொஞ்சம் இடத்த கொஞ்சம் கையகப்படுத்த வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது ஏன்னா இது எல்லாம் ஒட்டுமொத்தம் எதுக்குன்னு கேட்டிங்கனாக்கா எல்லா ஆன்மீக மக்களுக்காக தான் ஏன்னா இந்த ஊருக்கு அதிகமான வெளியூரில் இருக்கிற வெளி மாவட்டத்தில் இருக்கிற ஆன்மீக மக்கள் பெருமையாக வருகிற காரணத்தினால் அவர்களுக்காக தான் அந்த வந்து சாலையை வந்து முழுக்க முழுக்க அமைக்கிற மொழியை இந்த ஊரில் இருக்கிற மக்களுக்கு இந்த சாலையே போதும் ஆனால் வெளியூர் மக்களுக்காக தான் அந்த சாலையை வந்து அமைக்கிறோம் ஒன்று இந்த நெடுஞ்சாலை பொறுத்த அளவுக்கு என்னென்னா தரமான சாலைகள் அமைப்பது தான் அந்த நெடுஞ்சாலத்தினுடைய இலக்கு அந்த அடிப்படையில் தான் சாலைகளை வந்து நாங்கள் வந்து ஏற்கனவே வந்து உங்களுக்கே தெரியும் ஒரு காலத்தில் வந்து சாலைகள் எப்படி போடுவாங்கன்னு கேட்டிங்கனாக்கா இந்த கைச்சொத்துற மிஷினை வச்சிங்கன்னா கல் ஜல்லி போட்டு அதில் தாரை ஊற்றி அதுக்கு பின்னால் போட்டு நாம் போகிற போது நம்ம டயரே வெடித்து போகிற அளவுக்கு அந்த கல்லுலாம் அந்த காலங்கள்லாம் உண்டு அதுக்கு நாள் ஃபேவரபிள ஃபேவருக்கு வந்த வந்திருப்பனால இப்போ என்ன பண்ணுறோம் நாங்கள் நெடுஞ்சாலை இப்போ நான் அமைச்சரான பண்பாடு மேக்சிமம் சாலைகள் வந்து சென்சார் ஃபேவர் தான் வச்சுருக்கணும் ஏன் சென்சார் ஃபேவர் வச்சுருக்க அந்த ஒப்பந்திலேயே நான் கேட்குறேன் சென்சார் ஃபேவர் வச்சிருக்கீங்களா நாலு பேர் சாலை அமைக்கிறோன்னா சென்சார் ஃபேவர் இருக்கிற ஒப்பந்தார்தான் நாங்கள் அனுமதிக்கிறோம் அது எப்படின்னாக்கா அவனுக்கு சென்சார் ஃபேவரை பொறுத்தளவுக்கு என்னென்னா அந்த ஜல்லிகளை தள்ளி தள்ளி கொண்டு தார ஊற்றுறபோது ஒரே மாதிரியாக இருக்கும் அது அதனுடைய அந்த குணமே அதுதான் அதனால் நாங்கள் டெண்டரில் அப்படி தான் கேட்குறோம் நாலு வழி சாலையாக சென்சார் பேவர் இருந்தால் தான் அவனுடைய டெக்னிக் குவாலிஃபிகேஷன் பாஸ் ஆகும் அதெல்லாம் பாஸ் ஆகாத அதுலேயே வந்து அடிபட்டுருவார் அவர் அதனால் இப்போ வந்து தரமான சாலையை போகிறோம் அதுக்கு அடுத்தது நான் நெடுஞ்சாலைத்துறை வந்து குவாலிட்டி கண்ட்ரோல்னு ஒரு விங்கு ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறேன் அந்த விங்கை பொறுத்த அளவுக்கு என்னென்னு கேட்டால் நான் பல இடங்களில் நான் வந்து சுற்றுப்பாணை மேற்கிற பொழுதெல்லாம் என்னுடைய கிரளையில் நான் துறப்பணம் எல்லாம் வச்சுன்னு இருக்கிறேன் நான் போகிற இடங்கள்லாம் தமிழ்நாட்டில் உங்களை மாதிரி தீவில் தான் அதிகம் காட்டின்னு இருக்கிறாங்க தரங்கள் சரியாக இருக்கிறாரு அமைச்சராக இருக்கிறான் இதுக்கு முன்னால் யாரும் பார்த்ததில்ல நான் நேரடியாகவே தளத்துக்கு போகிறேன் ஆய்வு செய்கிறேன் தரமாக இருக்குதான்னு பார்க்குறேன் தரமாக இருந்தால் அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன் தர இல்லைன்னு சொன்னால் ஒம்பத்ததாயிரம் பேர் தமிழ்நாட்டில் பல பேர் மீது நான் நடவடிக்கை எடுத்துருக்கிறேன் ஃபைன் போட்டிருக்கிறேன் அந்த சாலையை பார்த்து சரியில்லைன்னு சொன்னால் மீண்டும் நோண்டிட்டு ஒழுங்காக சாலையை போடுன்னு சொல்லி அவளுக்கு பெனால்ட்டி போட்டு சாலையை போட வச்சுருக்கிறேன் ஆனால் இந்த அரசு பொறுப்பேற்ற உடனே தரமாக சாலை போடுவது தான் எங்களுடைய இலக்கு பல இடங்கள் நான் செலுகிற பொருளை ப மாவட்டத்துக்கெல்லாம் போகிற பொழுது குறிப்பாக அரசியல்வாதியோட பத்திரிக்கை நண்பர்கள் தான் என்கிட்ட சொல்லாங்க சார் இப்போலாம் சாலையெல்லாம் பெஸ்ட்டாக சார் அப்படின்னு சொல்கிறதே பத்திரிக்கை நண்பர்கள் தான் கேட்குறதுக்கு இனிமையாக இருக்குது நீங்கள் சொல்கிறது அது மாதிரி ஒரு குறிப்பிட்ட சாலை இந்த சாலைன்னு என்கிட்ட நீங்கள் புகார் கொடுப்பீரனால் அல்லது எனக்கு வாட்ஸ்அப்பில் வாட்ஸ்அப் வரேன் அது மாதிரி நான் எந்த நான் எந்த சாலையான்னு சொல்ல எந்த சாலை எந்த ஒப்பந்ததாரருக்கும் வந்து இந்த துறை யாருக்கும் அடிப்படையாது நான் அடிப்படைய மாட்டேன் அதை மாதிரி இருந்தால் இப்போல்லாம் வந்து படகு கடிதமே தேவையில்லை யாராவது இந்த மாவட்டத்தில் குறை சொல்ல வேண்டும் என்று நீங்கள் உங்களுடைய கண்ணுக்கு வந்திருந்தால் அது எங்களுடைய வாட்ஸ்அப்புங்க எங்கே அனுப்புங்கள் நான் அது கட்டாயம் அது மீது நடவடிக்கை எடுப்போம் ஒன்று இன்னொன்று இந்த துறையையும் அளவுக்கு சென்றாண்டு நாங்கள் புதுசாக ஒரு ஆப் ஒரு செயலியை நாங்கள் ரெடி பண்ணோம் அந்த செயலின் மூலமாக இன்றைக்கு மாதம் மாதம் நாங்கள் வந்து அதை நாங்கள் மானிட்டர் பண்ணுறோம் எங்கெங்கெல்லாம் சாலை சரியிறதோ நண்பர்கள் அது உடனே போட்டோ எடுக்கிறாங்க எந்த இடத்துலனு சொல்கிறாங்க அந்த ஆப்புக்கு போகுது நாற்பத்தெட்டு மணி நேரங்களில் சில சாலைகள் நாங்கள் சரி செய்கிறோம் சில சாலைகளை எழுபத்தி ரெண்டு மணி நேரம் சரி செய்கிறோம் செஞ்சுட்டு அந்த போட்டோவை நாங்கள் போகிறோம் அவங்க நன்றி சொல்லி நிறைய எனக்கு வந்துருக்கிறது ஆனால் அந்த செயலியை நீங்கள் பயன்படுத்தலாம் அல்லது நேரடியாகவும் எங்களுடைய துறைக்கு நீங்கள் வந்து புகார் அனுப்புங்க நான் கட்டாயம் அந்த சாலையை செப்ப நிடுவதற்கு துறையின் சார்பாக ஏற்பாடு செய்வேன் அந்த சம்பந்தப்பட்ட ஒப்பந்தம் வந்து கட்டாயம் நடவடிக்கை எடுப்பேன் அதான் எல்லாருக்கும் இந்த பக்கம் வந்து பார்த்து சீரமைக்கப்பட்ட சொல்லி அந்த பணியை பணி தொடங்கணும்னு சொல்லக்கூடாது எல்லாமே வந்து ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேற்பட்ட கோயில்கள் முந்நூறு ஆண்டுகளுக்கு மேற்பட்ட கோயில்கள் ஒரு கோயிலுடைய திருப்பணி ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்றால் முதலில் மண்டல குழுவில் ஒப்புதல் பெற வேண்டும் அதன் பிறகு மாநில குழுக்கு அனுப்பி வைக்க வேண்டும் அதன் பிறகு தான் எஸ்எல்பி எனப்படுகின்ற உயர்மட்ட குழுக்கு அனுப்பி வைத்து ஒப்புதல் பெறப்பட்டு அதன் பிறகு அது ஒப்பந்த அதற்குண்டான எஸ்டிமேட் போடப்பட்டு அதன் பிறகு ஒப்பந்தம் கோரப்பட்டுலாம் பணிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் இது நூறாண்டுகளுக்கு கோயில்களுக்கு உண்டான விதி அதோடு மட்டுமல்லாமல் திருக்கோயில்களை பொறுத்தளவில் பல திருக்கோயில்களுக்கு வருமானம் என்பதே அந்தந்த திருக்கோயிலுக்கு தேவையான நித்திய படிகள் செய்வதற்கே உண்டான சூழல் இல்லை தற்போதுதான் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேற்பட்ட திருக்கோயில்களுக்கு ஆண்டிற்கு நூறு கோடி ரூபாய் என்று ஒதுக்கீடு தந்து முந்நூறு கோடி ரூபாய் செலவிலே ஐநூற்றி ஏழு திருக்கோயில் எடுத்துக்கொள்ளப்பட்டு முப்பத்தி ஏழு திருக்கோயில்கள் இதுவரையில் குடமுழுக்கு முடிந்திருக்கின்றது உங்களுடைய கோரிக்கைக்கு ஏற்ப விரைவாக இந்த மாவட்டத்திலே ஏற்கனவே இருந்த இணை ஆணையாளர் அவர்கள் பிரசவ விடுப்பிற்காக சென்றதால் நேற்றைக்குத்தான் புதிதாக ஒரு இணை ஆணையாளரை நியமித்திருக்கின்றோம் நாளைய தினம் துறை சார்ந்த திருவள்ளூர் மாவட்டத்தில் குறிப்பாக ஏற்கனவே நான் ஆய்வினை மேற்கொண்ட அந்த விவரங்கள் அடங்கிய ஒரு ஆய்வுக் கூட்டத்தை நாளைக்கு நடத்த இருக்கின்றேன் முழுமையாக அந்த ஆய்வுக் கூட்டம் முடிந்த பிறகு நான் ஏற்கனவே ஆய்வுக்கு வந்த எந்தெந்த திருக்கோயிலுடைய பணிகள் முன்னேற்றம் என்னென்ன என்பதை பத்திரிகையாளருக்கு நிச்சயமாக தெரியப்படுத்துகிறேன் அந்த ஏற்கனவே நாங்கள் ஆய்வுக்கு வந்த திருக்கோயில் பணிகள் தாமதம் என்பது உண்மைதான் அதை விரைவு விரைவுபடுத்துவதற்கு தான் தற்போது இணையணையால் நேற்றை தான் பதவி விரைவாக அந்த திருக்கோயில் அனைத்திற்கும் அவர் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கின்றார் ஆய்வுக்கும் மேற்கொள்ள உங்களுக்கும் தகவல் தெரிவிக்க சொல்லிருக்கிறேன் எந்த குறைகளாக இருந்தாலும் நிவர்த்தி செய்வோம் இந்த ஆண்டு இறுதிக்குள் அந்த திருக்கோயில் அனைத்தையும் புனரமைப்போம் என்ற உறுதியை தக்கிறார் தவறுக்கிறதே கிடையாது அதில் திற சோனாய் வந்து முதலர்கள் சிறகு சொல்லுவோம் ஏற்கனவே வந்தப்பயே சொன்னீங்க அதை நான் கூப்பிட்டா நினைக்க சொல்லிட்டு போனேன் இப்ப மறுபடியும் அவரை வந்து சொன்ன மாதிரி வீட்டுக்குள்ளே இருந்தே அறிக்கை விடுறாரு சொன்னீங்க அதுக்காக அவர்